அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
வேலை இருக்க நம்மளே சீக்கிரம் வந்துட்டோம். இவர் எங்க போனாருன்னு தெரியலையே. ஜி ஜி வாங்க ஜி. என்ன ஜி இடிச்சுக்கிட்டே வர்றீங்க?
ம் ம்
இந்தாங்க ஜி, உங்களுக்கு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்கோம், இதை படிச்சிருங்க.
இதுல என்ன புகழ்ந்து ஒண்ணுமே இல்லை.
ஏதாவது பண்ணியிருந்தா தானே இருக்கும்.
இது எதுக்கு நான் பேசணும்? என்ன சொன்ன?
இல்லை ஜி, இல்லை ஜி, 3 மணி நேரத்துக்கு முன்னாடி கொடுக்கும்போது வாங்கி வச்சிருந்தீங்க
அப்போ வாங்கி வச்சிருந்தேன். இப்போ நீங்களே படிச்சுக்கோங்க.
ஜி. என்ன ஜி அவமதிக்கிறீங்க பேப்பரை?
வச்சு நீங்களே படிங்க, நீங்க தானே எழுதுனீங்க.
ஜி நாங்க படிச்சுக்கிறோம் ஜி, நீங்க ஒரு தடவை இங்கிலீஷ்ல படிச்சிருங்க ஜி.
அதெல்லாம் நான் எனக்கு வேலை இருக்கு என் பிளேஸ்ல, நான் அங்க போறேன்.
ஜி வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொன்னீங்க, ஒரு வேலையை கொடுத்தா அப்படி போறீங்களே ஜி. ஜி
வருண்,
ப்ரோ என்ன படிக்க மாட்டேன்னு சொன்னீங்க, அதே பேப்பரோட வந்திருக்கீங்க.
இப்ப நான் சிபி சக்கரவர்த்தியா வந்திருக்கேன்ப்பா.
இதுக்கு முன்னாடி அப்ப யாரா வந்தீங்க?
அது நான் சொல்ல மாட்டேன், சஸ்பென்ஸ்.
சொல்லலைன்னா தெரியாது பாருங்க. சரி ஓகே.
ஓகே, இன்னைக்கு வந்து தமிழ்நாடு சட்டமன்றம் கூடியிருக்கு.
ம்
எப்பயுமே வந்து ஆண்டு தொடக்கத்துல ஆரம்பிக்கிற சட்டமன்றம் வந்து ஆளுநர் உரையோட வந்து ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு வந்து ஆளுநர் உரையோட ஆரம்பிக்கப்பட்டது தமிழ்நாடு சட்டமன்றம்.
ம்
அதுக்கு முன்னாடி போன வருஷமும் ஆளுநர் உரையோட தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனா கூட பெரியார், அண்ணா, திராவிட மாடல் போன்ற வார்த்தையெல்லாம் விட்டுட்டார்.
ம்
மரபு என்னன்னா, தமிழ்நாடு அரசு எழுதி கொடுக்கிற அந்த உரையை ஆளுநர் அலுவலகம் ஒப்புதல் அளித்த பிறகு அது அப்படியே தான் பேசணுங்கிறதான் மரபு. ஆனா அதை மீறிட்டாருன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலினே சட்டமன்றத்தை எதிர்த்து பேசினாரு. அப்புறம் வந்து வாக் அவுட் பண்ணாரு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi.
ம் ஆமா.
மார்ச் பாஸ் போட்டு வெளியே வந்தாரு. இன்னைக்கு என்ன பண்ண போறார் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். நான் முன்னாடியே சொன்னாங்க, இதே மாதிரி வாக் அவுட் பண்றதுக்கான சான்ஸ் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று இரவுல இருந்தே வந்து எல்லாருமே பத்திரிகையாளர்கள் எல்லாருமே பேசப்பட்டதுதான் அது.
ம்
சரி, இன்னைக்கு வந்தாரு. இன்னைக்கு வந்து கரெக்டா தானு 10 மணிக்குள்ள என்ட்ரு ஆனாரு.
ம்
அதுக்கு முன்னாடி வந்து அரசாங்க அந்த காவல்துறை மரியாதை எல்லாம் ஏத்துக்கிட்டு தான் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ள காலடி வச்சார் RN Ravi.
ம்
அதே மார்ச் பாஸ் பண்ணிட்டு தான் அப்படியே உள்ள வந்தாரு.
வரும்போதும் அப்படிதான் வந்தாரா?
வரும்போது அப்படியே உள்ள வந்தாரு.
சரி ஃபோக்கஸ் போயிட போதும் ப்ரோ.
ஓகே, வந்தவொடனே வந்து தமிழ் தாய் வாழ்த்து வந்து பாடினாங்க.
ம்
தமிழ் தாய் வாழ்த்து பாடி முடிச்சதுக்கு பிறகு ஆளுநர் RN Ravi வந்து உற்சாகமா இருந்துச்சு பேச ஆரம்பிச்சாரு. தமிழ்ல தான் வந்து அவரோட உரையை வந்து ஆரம்பிச்சாரு. மதிப்புக்குரிய சட்டப்பேரவை தலைவர் அவர்களே, ஆக்சுவலி நான் கரெக்டா பேசுறேன், அவர் கொஞ்சம் வந்து இந்த ஹிந்திக்காரங்களா பேசுற மாதிரி வந்து பேசினாரு.
ம் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது.
கடைசியில முடியிறப்ப வந்து தமிழ்நாட்டு சகோதர சகோதரிகளே, நம்மளெல்லாம் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டரா வந்து ஏத்துக்கிறாரு தமிழ்நாடு ஆளுநர்.
ஓகே. ம்
அதற்கு பிறகு அந்த பிணியின்மை 738வது குறளை சொன்னவர், மக்களுக்கு வந்து நோய் நொடி இல்லாம எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு அந்த கருத்துக்கள்லாம் வச்சவர். அதற்கு பின்னாடி சில வார்த்தைகள்லாம் சொன்னாரு. சொல்லி முடிச்சுட்டு உட்காந்துட்டாரு. அதற்கு பிறகு சபாநாயகர் எழுந்திருச்சு அந்த உரை, ஆளுநரோட உரையை வாசிச்சது சபாநாயகர் அவர்கள் தான் ஒரு 50 நிமிஷம் நான் ஸ்டாப்பா வாசிச்சு முடிச்சாரு.
ஆமா.
அதற்குள்ளார ஆளுநருடைய செயலாளர் என்ன அவர் தமிழ்ல சொல்றாரு இங்கிலீஷ்ல வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
உரையை முடிச்சு சபாநாயகருடைய பேசின உடனே திருப்பி வந்து ஆளுநர் வந்து வெளிநடப்பு செஞ்சாரு.
ம்.
அவை முன்னவர் துரைமுருகன் இருக்காருல்ல, சபாநாயகர் பேச பேச ஒரு ரியாக்ஷனை பார்க்கணும், ஏ சூப்பர்யா வேற லெவல்யான்னு சொல்லிட்டு வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாரு துரைமுருகன்.
ஆ.
ஆனா வந்து துரைமுருகன் பேசுறப்பதான் ஆளுநர் RN Ravi வெளிநடப்பு பண்ணாரு. துரைமுருகன் ரியாக்ஷனே இல்லை, யாரோ வெளிநடப்பு பண்றாங்க, எந்த ரியாக்ஷனும் இல்லை, அப்படியே படிச்சுக்கிட்டே இருந்தாரு.
படிச்சுக்கிட்டே இருந்தாரு.
ஃபுல்லா தீர்மானம் வந்து நிறைவேற்றினார், தீர்மானத்தை முன்மொழிஞ்சாரு.
ஆமா.
அதற்கு பிறகு வந்து அவையில தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டது.
ஆமா. ஆனா வந்து அவரு கரெக்டா கிளம்பி எந்திரிச்சு போற நேரத்துல அப்பாவு வந்து இன்னும் ஜனகணமன பாடல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதாவது தேசிய கீதம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி.
அதுக்குள்ள யாராவது சவுண்டர் விட்டாங்க, வெளியே போ அப்படின்ட்டு. அது யாருங்கிறது தெரியல, எந்த சட்டமன்ற உறுப்பினருங்கிறது தெரியல.
வெளியே போ அப்படின்னு. ஆமா. இதுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு. அவருக்கு இடமே விட்டு வச்சிருந்தாங்க ஃபர்ஸ்ட் ரோல. பொன்முடி வந்து அமைச்சர் இல்லை அப்படின்னாலும் ஏவா வேலுக்கு பக்கத்துல ஒரு இடம் இருந்தது, அது அவருக்காக விடப்பட்டது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரிஞ்சது பார்க்கும்போது. அவர் உட்கார்ந்துருக்க அந்த வரிசை அது. ஸோ அதெல்லாம் வந்து இருந்தது. வெளியே போ அப்படின்னாங்க. அப்புறம் வெளியே கிளம்பி வேகமா போனவர்.
ஆனா அவர் வெளியே போனதுக்கு பிறகு உடனடியா தேசிய கீதம் ஜனகணமன பாடப்பட்டது. ஆனா இப்ப ஆளுநர் RN Ravi அவைக்குள்ளார கிடையாது.
கிடையாது.
அவர் தான் வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கு பிறகு வெளிநடப்பு பண்ணி ஆளுநர் மாளிகையில போன உடனே ஒரு அவசரமா ஒரு பிரஸ் ரிலீஸ் வந்து கொடுத்தாங்க.
போன வேகத்துல ஒரு அறிக்கை வந்துருச்சு.
ம்.
ஏற்கனவே தயாரிச்சு வச்சிருந்தாங்களா என்னன்னு தெரியல. அந்த அறிக்கையில வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் அந்த மாதிரி ஏற்கனவே பல முறை வந்து கடிதங்கள்லாம் எழுதியிருந்தேன் தமிழ்நாடு அரசுக்கு.
ம்.
அதாவது சட்டமன்றம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் சரி, முடியும் போதும் சரி, தேசிய கீதம் வந்து பாடணும் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அதை நிராகரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம இங்க தமிழ்நாட்டுல பொதுவா சட்டமன்றம்னு இல்லை, எந்த ஒரு விழா, ஒரு ஸ்கூல்ல ஒரு நிகழ்ச்சி நடந்தா கூட முதல்ல தமிழ்தாய் வாழ்த்தோட ஆரம்பிக்கும், முடிவுல வந்து தேசிய கீதம் இருக்கும். பட் ஆனா இவர் வந்து தேசிய கீதமே இசைக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து ப்ரொஜெக்ட் பண்ண பாக்குறாருன்னு இங்க திமுகல இருந்து சொல்றாங்க.
ம்.
நாங்களும் தேசிய கீதத்தை மதிக்கிறோம் அப்படின்லாம அவங்க பேசிட்டு இருக்காங்க. இப்ப இன்னொரு விஷயம் என்ன அதுல சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி எனக்கு 9ஆம் தேதி கொடுத்தாங்க, 3 நாளைக்கு முன்னாடி இந்த உரையை கொடுத்தாங்க.
ம்.
அதுல நிறைய வந்து மிஸ்லீடிங்கான தகவல்கள், உண்மைக்கு புறம்பான விஷயம்லாம் இருந்தது.
ம்.
அதனாலதான் நாங்க வந்து அதை படிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து இந்த நான் இவர் சபாநாயகர் வந்து பேசும்போது கோட்சேவோடெல்லாம் ஒப்பிட்டு இருந்தாரு ஆளுநரை. அவரோட செயல் வந்து சட்டமன்றத்தோட அந்த மாண்பையே குறைச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
கோட்சேவோட ஒப்பிட்டதுனால சாவர்கரையும் சொன்னாரு, பட் ஆனா கோட்சேவோட ஒப்பிட்டதை மட்டும் குறிப்பிட்டிருந்தாங்க அந்த அறிக்கையில.
ஆனா என்னன்னா ஆளுநர் வந்து சில விஷயங்கள் பேசியிருந்தாருல்ல தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ளார, அது எல்லாமே சட்டமன்ற குறிப்புல இருந்து நீக்கப்படுதுன்னு சொல்லிட்டு சபாநாயகர் அறிவிச்சாரு.
பேசினது 3 நிமிஷம் தான், அதுல கொஞ்சத்தை நீக்கிட்டாங்க போல.
ஆமா, அதான் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா, தென் மாநிலங்கள்ல ஆளுநரை வச்சு விளையாட தொடங்கி இருக்கு பாஜக அரசாங்கம். ஏன்னா கேரளால வந்து 2 நிமிஷம் பேசினாரு, இங்க வந்து பேசவே இல்லைங்கிறதா ரகுபதியோட ஸ்டேட்மெண்டா இருக்கு.
ஏன்னா தூக்கிட்டாங்கல்ல, அதனால பேசவே இல்லை அப்படின்னு.
ஆமா. அப்புறம் பாமக வந்து இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் எந்த முடிவுகளும் இது வரைக்கும் எடுக்கவே இல்லை.
ம்.
2021 சட்டமன்ற தேர்தல் அதிமுக கூட கூட்டணி வச்சு தேர்தல் சந்திச்சாங்க. இப்ப வந்து கூட்டணிங்கிறத அறிவிச்சா கூட பிஜேபி கூட போவாங்களா இல்ல வந்து திருப்பி அதிமுக கூட வருவாங்களான்னு ஒரு இது இருக்குல்ல.
ம்.
இன்னைக்கு வந்து ஹிண்ட் கொடுத்துருக்கா அன்புமணி ராமதாஸ், ஆளுநர் அந்த வெளிநடப்பை வச்சு ஆளுநர் வந்து இப்படி பண்ணிருக்க கூடாது, இது ஏற்றுக்கொள்ளவே முடியாது, ஏன்னா ஆளுநர் தான் ஒப்புதலே கொடுக்குறாரு அந்த உரைக்கு, அதற்கு பிறகு அவரே வந்து பேச மாட்டேன் வெளிநடப்பு பண்றதெல்லாம் என்ன மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ம். ஓகே. ம். தெரிவிச்சிருக்காரு. பிஜேபி கூட அப்ப போக மாட்டாருன்னு ஹிண்ட் கொடுத்திருக்காரா?
ஹிண்ட் எப்பயுமே வந்து பாமக என்ன பண்ணுவாங்கன்னா ஹிண்ட்டுக்கு லைட்டா கொடுப்பாங்க, பல்ஸ் பார்ப்பாங்க எப்படி ரியாக்ஷன் இருக்கு ஓகே அப்படின்ட்டு.
ஆமா. ம்.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி நேத்து கூட கிருஷ்ணகிரியில பேசுறப்ப சத்தியம் பண்ணியிருக்காரு, நானும் பல டைம் சொல்லிட்டேன், எக்காலத்திலும் பிஜேபி கூட உறவு கிடையாது, எதிர்காலத்திலும் நான் கூட்டணி வைக்க மாட்டோங்கிறத நான் சொல்றேன்.
ம்.
ஆனா கூட திமுக திருச்சி திருச்சி சில வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறத சொல்றாரு அவரு.
சொல்றாரு. ஆனா அவர் இன்னைக்கு கொடுத்த ஹிண்ட் வேற மாதிரி இருக்கு. எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, மரபை மீறிட்டாரா ஆளுநர் அப்படின்னு பத்திரிகையாளர்களுக்கு கேட்கிற கேள்விக்கு மரபை மீறிட்டாரா மீறலையா இதெல்லாம் நீங்க அவரை தான் கேட்கணும், நான் எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லி எஸ்கேப் ஆகிக்கிறாரு.
ம்
இதுல வந்து அந்த ஆளுநர் உரைங்கிறது ஒரு ஊசி போன பண்டம் மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி திமுக விமர்சிச்சாலும் ஆளுநருக்கு வலிக்காத மாதிரி தான் இன்னைக்கு பேசிட்டு போயிருக்காரு.
ம்
இன்னைக்கு ஆளுநர் வெளிநடப்பு பண்ணும்போது முதல்வர் உட்பட அந்த எதிர் திசையில இருந்த யாருமே வந்து எந்திரிச்சோ எதுவுமே பண்ணல.
ம்
ஆனா வந்து இவங்க 3 பேர் மட்டும், யாரு, எடப்பாடி, ஓபிஎஸ், வேலுமணி. ஓபிஎஸ் வந்து எந்திரிக்கலாமா வேணாமான்னு யோசிச்சாரு.
ம்
வேலுமணி ஃபுல்லாவே எந்திரிச்சிட்டாரு. எடப்பாடி வந்து லைட்டா எந்திரிச்சாரு.
ரைட்டா இருந்துச்சு.
லைட்டா
ஓபிஎஸ் வந்து எந்திரிக்கலன்னா அவர் இப்படிதான் எந்திரிப்பாரு, அவர் குனிஞ்சிட்டே தானே வந்து இது உட்காந்துட்டே குனிஞ்சிட்டே தானே வருவார்.
அவர் கொஞ்சம் டைம் ஆகும், அதுக்குள்ள ஆளுநர் போயிருவார்.
அவரோட பாடி லாங்குவேஜ் அப்படித்தானே இருக்கும்.
இவர் எப்படி
ஆனா ஸ்டாலின் என்ன பண்ணாரு, அப்படி எட்டி பார்த்த அவ்வளவு தூரம் மறைச்சிட்டு இருந்தாரா, என்ன ஃபுல்லா போயிட்டாரா இல்லையா இருக்காரா, எங்க இவ்வளவு அவசரமா மார்ச் பாஸ் பண்ணிட்டு வெளியே போறாங்கிற மாதிரி ஸ்டாலின் வந்து பாத்துக்கிட்டு இருந்தாரு.
அப்படிங்கிற மாதிரி. ஆமா.
ஆனா நிறைய திமுக கண்டுக்கவே இல்லை, போனா போட்டுங்கிற மாதிரி உட்காந்துட்டு இருந்தாங்க.
அதுலதான் ஏதோ ஒருத்தர் வெளியே போன்னு கத்திருக்காங்க, யாருன்னு தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பட்ஜெட்.
இல்ல எடப்பாடி பழனிசாமி இருக்காருல்ல, இது எப்படி தெரியுமா இருக்கு, ஊர்ல ஒரு கதை சொல்லுவாங்க, இப்ப மேல இருக்கிறது சூரியனா சந்திரனான்னு கேட்பாங்களாம். அதுக்கு அந்த நபர் சொல்லுவாராம், நான் வெளியூர்ல இருந்து வராங்க, எனக்கு எப்படிங்க தெரியும். அந்த மாதிரி எடப்பாடி கிட்ட கேட்டா எனக்கு எப்படிங்க இதெல்லாம் தெரியும்.
சேலத்துல இருந்து வரேங்க, இதெல்லாம் புராணம் படிக்கணும், இலக்கணம் படிக்கணும் ஏதாவது சொல்லுவாரு.
ஆமா.
இதுல இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆரம்பிச்சிருக்குல்ல, இது வந்து 19ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க, 20ஆம் தேதி வேளாண் பட்ஜெட் வந்து தாக்கல் பண்றாங்க, 22ஆம் தேதி வரை இந்த கூட்டத்தொடர் நடக்கும்னு சபாநாயகர் சொல்லியிருக்காரு. இதுல 15ஆம் தேதி வரையும் வந்து ஆளுநர் உரைக்கு நன்றி சொல்லி பேச போறாங்களாம். இந்த 3 நிமிஷம் உரைக்கு என்ன 3 நாள் என்ன பேசுவாங்க?
இல்ல ஆளுநர் உரையை தான் சபாநாயகர் படிச்சிருக்காருல்ல, அதனால அது ஆளுநர் உரையை தான் கருதப்படும்.
ம். ஓகே.
அவை முன்னவர் துரைமுருகன் அப்படிதான் நான் பேசினார், இன்னைக்கு சட்டமன்றத்தில் அப்படிதான் பேசினார்.
ம். ஆமா.
பாத்தியா வருண், தமிழ்நாட்டில் இருக்கிற 2 எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசரும் நடைப்பயணம் தான் மேற்கொள்றாங்க.
ம். ம்.
ஒருத்தர் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ளேயே நடைப்பயணம் போறாரு, இன்னொருத்தர் வெளியில நடையோ நடக்கிறாரு. அதெல்லாம் வந்து வாக்குகள்லாம் மாறுமாங்கிறது இன்னும் சில மாதங்களா நமக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
ஆனா JP Nadda நேற்று வந்து டெல்லியிலிருந்து வேஷ்டி சட்டையோட தமிழ்நாட்டுல இறங்கியிருக்காரு.
ம். டெல்லியில இருந்தே வேஷ்டி சட்டையோடயா?
என்ன புரியலன்னா, வேஷ்டி சட்டையோட இறங்கினா தமிழ்நாடு மக்கள் வாக்களிச்சிருவாங்கன்னு இவங்களுக்கு எல்லாம் யார் சொல்லி கொடுத்தாங்கிறது தெரியல.
ஆமா. இன்னொன்னு திருவள்ளுவர், பாரதியார் அதெல்லாம் இது பண்ணியிருக்காரு.
லோக்கல் டச் இருக்குன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு.
ஆமா, திருவள்ளுவர், பாரதியார்லாம் நான் நினைவு கூர்றேன் அப்படிலாம் பேசியிருக்காரு.
ம்
இன்னொரு விஷயம் அவர் சொன்னதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு விஷயம் என்னன்னா, படித்தவுடன் சிரித்து விடவுங்கிற மாதிரி இருந்தது.
ம்
என்னன்னா, தமிழ்நாடு எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காரு JP Nadda.
ம்
தமிழ்நாடு வந்து நான் வந்து தென்கிழக்கு திசை அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாருன்னு பார்த்தா, தமிழ்நாடு வந்து பாஜக தலைவர்களோட இதயத்துல இருக்கான். அந்த இதயத்தை பூட்டி வச்சிருக்காங்க போல, திறந்து விட்டுங்க அப்படிங்கிற மாதிரி.
இதயம் எங்க இருக்கு?
இதயம் அவங்களுக்கு இருக்கு இதயம். அந்த இதயத்துக்குள்ள அவங்க வந்து வச்சிருக்காங்க. அதுல வந்து இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, பொதுவாவே எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் பாஜக காரங்களுக்கு வந்து மக்களை பிடிக்கும், அதனாலதான் இதயத்துல வச்சிருக்கோம் தமிழ்நாட்டு மக்களை.
சரி, பொதுவா யாருக்கா இதயத்துல ஃபால்ட்டுன்னு வச்சுக்கோ, ஃபால்ட்டுலாம் வேணாம், லைட்டா இதயத்துல ஏதாவது சின்ன பிரச்சனைனாலே ஓடி போய் அரசாங்க மருத்துவமனையிலயோ இல்ல மருத்துவமனையில செக் பண்ணுவோம். இங்க தமிழ்நாட்டுலதான் இதயத்துல லைட்டா டிசம்பர் மாசம் கீறல் விழுந்தது மழை வெள்ளத்தால.
ம். ம்.
அதுக்கு என்ன பண்ணாங்க பாத்தீங்களா, இதயத்தை வச்சிருக்கவங்க.
ஆமா, அது கொஞ்சம் ஃபண்டு வந்து வர வேண்டியது.
அப்ப இதயம் இல்லாதவங்களா?
ஆமா. இன்னொரு விஷயம் வந்து ஆபரேஷன் லோட்டஸ் இறக்கிடுவாங்க இதயத்துல பிரச்சனை வந்துச்சுன்னா. அதனால வந்து இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடிக்கு ரொம்ப பிடிக்கும் தமிழ்நாடு அப்படின்ட்டு இருக்காரு. கொஞ்சம் ஃபீல் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. மோடிக்கு பிடிச்சாலும் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதே, எங்களுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறீங்கிற மாதிரி. ஆனா வந்து வாரிசு அரசியல் பத்தி பேசியிருந்தாரு, தமிழ்நாடு சீரழிஞ்சிருக்குன்னு.
ம்
இப்ப திமுகல இருந்து அதுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. JP நட்டாவோட மாமியார் ஜெயஸ்ரீ பானர்ஜி, அவங்களாலதான் நீங்க உள்ள வந்தீங்க அரசியலுக்கு, நீங்களும் வாரிசு அரசியல்வாதி தான் அப்படின்னு சொல்லி எங்க பக்கத்துல வந்து உட்காருங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
எதுக்கு மாமியார் அளவுக்குலாம் இருக்கிறாங்க?
கண்டுபிடிப்போம்ல நாங்க.
இப்ப அப்பா அம்மா வரைக்கும் தான் போய்கிட்டு இருக்கு, மாமியார் ஒண்ணு விட்டு சித்தப்பா ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்காங்களே.
ஆமா.
இன்னொரு பக்கம் தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொன்னாங்கன்னா, மாவட்ட செயலாளர் கூட்டத்துல 14+1, 14 மக்களவை தொகுதி, ஒரு வந்து மாநிலங்களவை உறுப்பினர் யார் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தான் என்னுடைய ஆதரவு.
ம். ம்.
ஏன்னா பாத்தீங்களே வெயிட்ட கட்சியோட வெயிட்டுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அநேகமா அவங்க போட்டியிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் இந்த தேர்தல்.
இன்னைக்கு நிலைப்பாடை மாத்திட்டாங்க.
ம்.
நாங்க எங்க சொன்னோம், மாவட்ட செயலாளர்கள் ஆசைப்பட்டதா அவங்க சொன்னாங்க, அதான் நான் பத்திரிகையாளர்கிட்ட நான் சொன்னேன்.
ஓ.
பட் கட்சி இது வரைக்கும் எந்த முடிவும் எடுக்கல, எந்த கட்சியிலும் நாங்க பேச்சுவார்த்தையும் நடத்தல அப்படிங்கிறாங்க.
ம்.
எல்லாம் டாப் கீர்ல போட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களே சொல்றாங்க, இருக்கிறதுலே மூணே மூணு கூட்டணி தான் இருக்குங்கிறாங்க தமிழ்நாட்டுல. ஒண்ணு திமுக, அதிமுக, அப்படி இல்லாட்டி பாஜக.
ம். பிஜேபி.
இவங்களே தான் 2016 தேமுதிக தலைமையில தான் மட்டும் எல்லா கூட்டணியும் அமையும்னாங்க தமிழ்நாட்டுல. அதுக்குள்ள பாருங்க, இவங்களே மூணுல ஏதாவது ஒண்ணு இங்கி பிங்கி பாங்கி போடலாமான்னு இருக்காங்க.
ம்.
அவங்க எல்லாமே தேர்தல் கணக்கு தான் அப்படிங்கிறாங்க.
இருக்காங்க இதுல.
அப்ப கொள்கை கோட்பாடு எதுவுமே தேமுதிக இல்லைங்கிறத அவங்களே ஓப்பனா ஒத்துக்கிறாங்க பத்திரிகையாளர் சந்திப்புல. இப்ப யார்ட்டையும் இது வரைக்கும் பேச்சுவார்த்தையே நடக்கலையா.
ம். ஓ.
எப்படி கூப்பிடுவாங்க 14 சீட்டுன்னா? ஒரு சீட்டு 2 சீட்டுக்கே அண்ணா அறிவாலயத்துல அடிச்சுக்கிறாங்க.
ஆமா, இன்னைக்கு வேற விசிகா போய் பேசியிருக்காங்க. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்லாம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க.
ஆமா, விசிகா வந்து இந்த பானை சின்னத்துல நின்னாரு திருமாவளவன் சிதம்பரத்துல.
ம். ம்.
அதே மாதிரி விழுப்புரத்துல நின்று எம்பி ஆனாரு RAVI.
ம்.
இப்ப 2 தொகுதியிலுமே பானை சின்னத்துல நிக்கலாமாங்கிற யோசனை இருக்கான் அவங்க கிட்ட.
ஆமா, 4 கேட்டிருக்கோம் அப்படின்ட்டு இருக்காரு.
இன்னொரு 2 தொகுதியும் கூடுதலா வந்து கேட்டிருக்காங்களாம்.
அதுல ஒரு பொது தொகுதி வேற கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காராம்.
பார்ப்போம் சமூக நீதி பேசுற திராவிட மாடல் கட்சி என்ன பண்றாங்கன்னு
ம். ம். நட்டா ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காருன்னா, இங்க அமைச்சர் சிவசங்கர் ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காரு. கிளாம்பாக்கத்துல எந்த ஒரு சின்ன பிரச்சனையுமே இல்ல, சில பேர் வந்து இந்த கோயம்பேட்டுல பஸ் வருதுங்கிற மாதிரி ஒரு இதை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆம்னி பேருந்துகள் ஒரு தீர்ப்பை வாங்கி வச்சுட்டு அதெல்லாம் வந்து முடிச்சூர்ல ஆம்னி பேருந்துகள் நிறுத்துற அந்த பேருந்து நிலையம் வர வரையும் தான் இந்த பிம்பத்தெல்லாம் உருவாக்கி பஸ் இல்ல, பஸ் பற்றாக்குறை இப்படின்லாம் சொல்லி ஆம்னி பேருந்துகளுக்கு டிக்கெட்டை ஏத்தி விடலாம் ஆளுங்களங்கிற ஒரு திட்டம் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. எந்த பிரச்சனையும் இல்லை, கூடுதலா பஸ் எல்லாம் இயக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்ட்டு இருக்காரு.
இருக்கு. அவங்க முடிச்சூர்ல கட்டுறதுக்குள்ளார நாடாளுமன்றத்துல திமுகவே முடிச்சுட்டுருவாங்க போலதான் இருக்கு மக்கள்.
ம். ம்.
என்ன காரணம்னா அவ்வளோ கதைகள் வருது.
ம்.
கிளாம்பாக்கத்துல இருந்து வெளியூர்ல இருந்து சென்னைக்கு வர மக்கள் அவ்வளோ அவல நிலைக்கு தான் உள்ளாகிறாங்க. சேகர்பாபு என்ன சொல்றாரு, யாரோ திட்டமிட்டே வதந்தி பரப்புறாங்க, போதுமான அளவுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டுட்டு தான் இருக்கு அப்படிங்கிறாரு.
ஓ.
எனக்கு என்னன்னா மக்கள் தான் பொய் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா குழந்தை குட்டியோட போய் அங்க ஒரு 200-300 பேர் நின்று போராட்டம் பண்ணாங்கல்ல, அது வதந்தி கிளப்புறதுக்காக இருந்து போயிருக்காங்க.
ம்.
அவங்க
ஓ, ஆள் செட் பண்ணிருக்காங்களா?
செட் பண்ணி எல்லாம் பண்ணிருக்காங்க, அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரணும்ட்டு. அவங்க வேலை இல்லை பாரு மக்களுக்கு, வதந்தி பரப்புறது தான் நடுராத்திரியில வந்து உட்காந்துருப்பாங்க அங்க.
ஓஹோ. ஆமா ஆமா, ரோட்ல உட்காந்து மறியல் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ராஜேஷ் தாஸ் முன்னாள் சிறப்பு டிஜிபி, அவர் வந்து பெண் போலீஸுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்குல வந்து ஏற்கனவே கீழமை நீதிமன்றம் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வச்சிருந்தாங்கல்ல, அது மேல்முறையீடு போயிருந்தாரு விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்துல. அவங்களும் வந்து உங்களுக்கு எல்லாம் எந்த இதுவும் கிடையாது, 3 ஆண்டு சிறை நீங்க அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ திரும்ப ஒரு மேல்முறையீடு போவாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
என்னதான் ஆச்சு இந்த இந்தியா கூட்டணிக்கு, இருக்கா இல்லையா? சட்டுப்புட்டுன்னு ஒரு முடிவை சொல்லுங்க.
இருக்கு, ஆனா இல்ல.
பகவத் மான் பஞ்சாபுடைய முதல்வர் என்ன சொல்லியிருந்தாரு, இங்க வந்து நாங்க தனிச்சுதான் போட்டியிட போறோம் ஆம் ஆத்மி கட்சி அப்படிங்கிறத பேசியிருந்தாரு.
ம்.
இருக்கிற எல்லா தொகுதியிலும் நாங்க வெற்றி பெறுவோங்கிறத சொல்லியிருந்தாரு.
ம்.
சரி, டெல்லியிலேயாவது காங்கிரஸ் கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு யோசனை இருந்துச்சு. ஏன்னா ஆம் ஆத்மி டெல்லியில அவங்க தான் வந்து இப்ப ஆண்டுகிட்டு இருக்காங்க. சரி, காங்கிரஸுக்கு மொத்தம் 7 இடங்கள்ல எவ்வளவு இடம் கொடுக்க போறாங்க, பேச்சுவார்த்தை நடைபெறுதான்றதுல இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் சூசகமா சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
ம்.
7க்கு 7 ஆம் ஆத்மி வெற்றி பெறுங்கிறாரு. பாத்தியா இல்லையா, அங்க ஒரு பேப்பர் தான் கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓ, கிழிச்சு இப்பவே ரெடி ஆயிட்டு இருக்காங்க கொண்டாடன்னு நினைக்கிறேன். சரி, 7க்கு 7 அவங்களே நிக்க போறாங்களா?
அதான் சூசகமா சொல்லியிருக்காரு, நாங்க வந்து காங்கிரஸுக்கு தர மாட்டோம் அப்படின்னு.
ஆமா, இப்போ வந்து இவரு கார்கே வந்து பஞ்சாப்ல என்ன பேசியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஓகே அவங்க வந்து தனியா, நம்ம தனியா போட்டிடுறோம், அவங்க தனியா, இந்தியா கூட்டணி இருக்கு, ஆனா ஒரு சில இடத்துல இருக்கு, ஒரு சில இடத்துல இல்ல, நீங்க வந்து நம்மளை ஜெயிக்க வைக்கிறதா நம்ம குறிக்கோள் அப்படின்னு இருக்காரு.
அப்ப 4 மீட்டிங் போட்டதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் போட்டாங்க 4 மீட்டிங்கு.
இவங்களே பி டீம் மாதிரி தான் செயல்பட்டு இருக்காங்க உள்ளுக்குள்ள.
ஆல்ரெடி வெஸ்ட் பெங்கால் முடிஞ்சு போச்சு, காங்கிரஸ் கூட்டணி இல்லைன்ட்டாங்க. பிஜேபி சொல்லாதெல்லாம் கூட இந்தியா கூட்டணி இருக்கிற மம்தா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க 40 சீட்ல கூட ஜெயிக்க மாட்டாங்கிறாங்க, சாவெல்லாம் விடுறாங்க.
ம். இதுல பாரத் ரத்னா கொடுத்து இந்த சைடு வேற 2 பேரை இழுத்துட்டாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கு இந்தியா கூட்டணி.
சரி, இந்த பக்கம் இழுத்து போட்டாங்கல்ல, அதுல வந்து பீகார்ல நிதிஷ்குமார் வந்து இந்த பக்கம் வந்தார் என்டிஏ கூட்டணிக்கு. இன்னைக்கு அவரோட பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து இருந்தாரு. சரி, இப்ப பாருங்க என்ன பண்றேன்ட்டு இன்னைக்கு வந்தாரு.
அந்த நேரம் வந்துருச்சு.
காலையில வந்த உடனே சபாநாயகரா வந்து ஆர்ஜேடியோட ஆள் தான் இருக்காரு, அவரை முதல்ல நீக்கணும், அவரை இப்ப ராஜினாமா பண்ண மாட்டேங்கிறாருன்னு சொல்லி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து 125 எம்எல்ஏக்கள் ஆதரவோட அவரை முதல்ல கீழே இறக்குனாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு ஒரு விவாதம் நடந்தது. அந்த விவாதத்துல வந்து தேஜஸ்வி யாதவ் வந்து அவரை புகழ்றாரா இல்ல ஓட்டுறாரான்னு தெரியாத அளவு வச்சு செஞ்சுட்டார், ரோஸ்ட் பண்ணிட்டாரு நிதிஷ்குமாரை.
ஃபுல் சர்க்காசம் தான்.
ஆமா, என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க 9வது முறை தொடர்ச்சியா பதவி ஏற்கிறீங்க, உங்களுக்கு வாழ்த்து சொல்லணும்னா எப்படி, நீங்கெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டி மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லி, அதுவும் வந்து ஒரே ஒரு வாட்டி ஜெயிச்சுட்டு 3 வாட்டி பதவி ஏற்கிறதெல்லாம் எங்கேயுமே நடக்காது சார், உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னாரு. அதுல வந்து மோடி வந்து எப்பவுமே சொல்லுவார், அவர் எந்த கேரண்டி கொடுத்தாலும் அது நடந்துரும்ட்டு. அந்த மாதிரி ஒரு கேரண்டியை வந்து கொடுக்கணும். என்ன கேரண்டி அப்படின்னா பல்டே அப்படின்னு குறிப்பிடுறாரு. அது பச்சோந்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங்கா, அவர் இனிமே அணி மாற மாட்டாருங்கிறத மோடி கேரண்டியா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மோடியையும் இழுத்து விட்டுருக்காரு. ஸோ அதனால தேஜஸ்வி யாதவ் ஃபுல் இது பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ அந்த நம்பிக்கை வாக்கெடுப்புலையும் நிதிஷ்குமார் வந்து 129 எம்எல்ஏக்களோட திரும்ப வந்து முதல்வராயிருக்காரு. இதுல 3 பேர் வந்து தேஜஸ்வி பக்கம் இருந்த 3 எம்எல்ஏக்கள் நிதிஷ் பக்கம் போய் உட்கார்ந்துருக்காங்க.
எதுனா நிதிஷ்குமார் ரியாக்ஷன் தான் நீங்க வந்து பார்க்கணும்.
ம்.
தேஜஸ்வி அப்படியே சர்க்காசமா அந்த பாடி லாங்குவேஜோட பேசிக்கிட்டு இருக்கப்ப நிதிஷ்குமார் ரியலாவே அப்படியே வந்து ரசிச்சுக்கிட்டு இருந்தார் அவரு. சில இடங்கள்ல இந்த வாயெல்லாம் இருக்குல்ல, வரும்.
ஐயோ, பண்ணிட்டு இருந்தார். என்னங்க நம்மள சொல்லலையே, இல்ல இல்ல இவர் யார சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாரு.
என்ன பண்றாரு ஒரு வாயில தான் பான் பராக் ஏதாவது போட்டிருக்காரா?
ஆனா ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள இருந்திருக்கும். சரி ஓகே இப்படி செய்யறாப்ல.
ஆனா அவர் சிரிப்பா தான் இருந்துச்சு. நிதிஷ்குமாரே வந்து அவர் கோவம்லாம் படல. இங்க எப்படி ஆளுநர் RN Ravi இந்த முகத்திலே கடு கடு கடுன்னு இருந்தாரு பாக்குறப்ப அந்த பாடி லாங்குவேஜ் தெரிஞ்சது இல்ல.
ஆமா ஆமா. ம்.
பட் நிதிஷ்குமார் கவலையே படல. நமக்கு இதெல்லாம் புதுசா, அதெல்லாம் பேசுப்பா.
எனக்கு வெக்கம், நமக்கு அதெல்லாம் வெக்கப்படுறதெல்லாம் இல்லைங்கிற மாதிரி அவர் உட்கார்ந்துருந்தாரு.
ஆமா, பிரதமர் மோடி அயோத்தியில பிராண பிரதிஷ்டை, ஐ மீன் சிலை பிரதிஷ்டை பண்ணியிருந்தாரு.
ம். ஆமா.
பண்ணதுக்கு பிறகு உத்தரவு போட்டிருந்தாரு பிஜேபிக்காரங்களுக்கு, இதெல்லாம் மக்கள் வந்து ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வருவாங்க, அதனால நீங்க விவிஐபிக்கெல்லாம் இருப்பீங்க நம்ம கட்சியில எல்லாருமே, அதனால மக்கள் இடையூறு பண்ணாதீங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
ம்.
இருந்தால் கூட நாங்க போயே தீருவோம்னு சொல்லிட்டு யூபியில் இருக்கிற 300 எம்எல்ஏக்கள் அப்புறம் எம்எல்சிக்கள் எல்லாரும் குடும்பத்தோட போய் வந்து அங்க நமஸ்காரம் பண்ணியிருக்காங்க அயோத்தி பாலராமருக்கு.
ம். ஓகே.
இந்த பஜனை எல்லாம் கூட கலந்துருக்காங்களாம்.
ஓ, இவர் மோடி சொல்லியும் போயிருக்காங்களா?
அதுக்கு பிறகு இப்ப மகாராஷ்டிராவுடைய டெப்டி சிஎம் தேவேந்திர பட்னாவிஸும் சொல்லியிருக்காரு, நீங்க போயிட்டீங்களே எங்க ஆளை கூட்டம் நாங்களும் வரோம் அப்படின்ட்டு இருக்காரு அவரு.
ம். ம். ஆமா. அவர் என்ன நினைச்சிருப்பாங்க, இவங்கெல்லாம் மோடி மட்டும் முத நாளே பாத்துட்டாரு, நாங்க பார்க்க கூடாதான்ட்டு போயிருக்காங்க.
அவரு 3 மாசம் டைம் கூட சொல்லியிருந்தாரு, ஆனா கூட கேட்காம இருக்காங்க.
ஆ.
அப்புறம் மோடி சொல்றதுக்கு அவங்க கட்சியிலேயே மதிக்கல.
சரி, இன்னொரு விஷயம் இன்னைக்கு மகாராஷ்டிரால நடந்திருக்கு. தேவேந்திர பட்னாவிஸை பத்தி பேசும்போது என்ன நடந்திருக்குன்னா, மகாராஷ்டிராவோட முன்னாள் முதல்வர் அசோக் சவான், இவர் காங்கிரஸ்ல ஒரு முக்கியமான தலைவர். இவர் இன்னைக்கு காங்கிரஸ்ல இருந்து ரிசைன் பண்ணியிருக்காரு.
கூடிய விரைவில் பிஜேபியில சேரலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நிறைய வழக்குகள் வேற இருக்கான் இவர் மேல. ஸோ சில எம்எல்ஏக்களோட அந்த பக்கம் போயிடுவாரு அப்படின்றாங்க.
அப்ப சேர்ந்துட வேண்டியதான். இல்லப்பா, அவங்களே தானப்பா சொல்றாங்க.
ம்.
ஏன்னா ஆப்போசிட் கட்சியா இருப்பாங்க, தவறு பண்ணிடுறாங்க.
ம்.
பிஜேபிக்குள்ள வராங்கன்னா அவங்க மனம் திருந்தி அவங்க வந்து தப்பெல்லாம் ஏத்துக்கிட்டு தான் வராங்க. ஆனா அந்த வழக்கெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கும்.
அந்த நடக்கும் தண்டனை.
அந்த நீதிமன்றம் தண்டனை கொடுத்தாங்கன்னா பிஜேபி இருக்கவங்க ஜெயிலுக்கு போயிடுவாங்க. ஆனா பிஜேபிக்குள்ள வரவங்க அப்பளு கட்டுறவங்க, அவங்க அங்க தவறு பண்ணியிருந்தா கூட
ஓகே. இப்ப நிதிஷ்குமார் வந்து 2 வாட்டி போயிட்டு வந்திருக்காரு கூட்டணிக்கு. அவர் அப்பளுக்கற்ற
இங்க திருந்திதான் இருந்திருக்காரு. அங்க போனோடனே தவறு பண்றாரு, திருப்பி வந்து இப்ப இதுல எல்லாம் பாவ மன்னிப்பு கேட்பாங்கப்பா, பாவ மன்னிச்சிருங்கன்னு கேட்டுருவாங்க.
திரும்ப திருந்திட்டுக்காரா?
திருப்பி தப்பு பண்ணிடுவாங்க, திருப்பி வருவாங்க ஃபாதர் கிட்ட, ஐயா ஃபாதர் பிளீஸ் நீ மன்னிச்சிருங்க தெரியாம. அப்படிதான் இதுதான் ஒரு ரொட்டேஷன் தான்.
ஓ
பிஜேபிங்கிறது ஒரு பாவ மன்னிப்பு வழங்குற கட்சி.
கட்சி. சரி சரி. அவங்களுக்கு இப்ப ஆப்பு வைக்கிறதுக்காக விவசாயிகள்லாம் கிளம்பியிருக்காங்க. கிளம்புனது கிளம்புனாங்க, டெல்லியை அடைச்சி வச்சிருக்காங்களாம்.
டெல்லி ஃபுல்லா 144 போட்டு வச்சிருக்காங்க எல்லா பக்கமும்.
ம்.
ஏன்னா 2021 அந்த ஞாபகம்லாம் வந்து போகுமா இல்லையா மோடி அரசாங்கத்துக்கு, அப்படியே டெல்லியே ஸ்தம்பிக்க வச்சாங்க.
ஆமா.
இப்ப வந்து 20,000 விவசாயிகள் ஒண்ணு கூட போறாங்க டெல்லியில. என்ன காரணம்னா, அந்த வேளாண் பொருட்களுக்கு குறைந்த ஆதரவு அந்த விலையை நிர்ணயிக்க சட்டம் வந்து இயற்றணும். அதே மாதிரி இந்த வன்முறையில நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டாங்க, அவங்களுக்கு வந்து நீதி தேவை, விவசாயிகள் மீது போடப்பட்ட அந்த வழக்குகள் வந்து ரத்து பண்ணணும் உள்ளிட்ட நிறைய கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள், முக்கியமா பஞ்சாப் விவசாயிகள்னாலே கொஞ்சம் ஜர்க்காவாங்க.
ம்.
இப்ப ஆம் ஆத்மி வேற உட்காந்துருக்காங்க அங்க.
ஹரியானா. ஆமா, அதான் வந்து பகவந்த் மான் வந்து அவங்களுக்கெல்லாம் நீதி கிடைக்கணும், ஒழுங்கா டெல்லிக்குள்ள வர விடுங்க அப்படின்ட்டு இருக்காரு.
இப்ப எல்லா இடங்கள்லயும் தடுப்பு போட்டு வச்சு, அந்த முள்ளு முள்ளா போட்டு வச்சு, ஆணியை போட்டு வச்சுன்ட்டு.
கான்கிரீட்ல கட்டியிருக்காங்களே ஒரு செவரே.
ஆனா விவசாயிகள் என்ன சொல்றாங்க, நீங்க அடைச்சு வச்சா நாங்க வந்து மெட்ரோ ட்ரெயின்ல வருவோம், டூ வீலர்ல உள்ள வருவோம், நடந்தே கூட உள்ள நாங்க என்டர் ஆவோம்.
அதுக்குதான் நாளையில இருந்து ஒரு மாசத்துக்கு 144 போட்டு விட்டுருக்காங்க. யாரும் வரக்கூடாது, கல்யாணம் கச்சேரி ஏதாவது நடத்தணும், மத ஊர்வலம் நடத்துறதுக்கெல்லாம் வந்து நீங்க பர்மிஷன் வாங்கிட்டு, அது பர்மிஷன் வாங்கிட்டு நீங்க கரெக்டா நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
மத ஊர்வலத்துக்கு, மத்தபடி 2 பேரும் 3 பேரும் நடக்கிறதுக்கு
அது 5 பேருக்கு மேல யார் நடந்தாலும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அது அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
அது தவறு.
அதனால வந்து ப்ராப்பர் பர்மிஷனோட கல்யாணம் காது குத்துலாம் நடத்திக்கலான்ட்டு இருக்காங்க. ஆனா விவசாயிகள் ரொம்ப உக்கிரமா தான் இருக்காங்க. அவங்க வந்து நாளைக்கு பேரணி நடத்தியே தீர்வோம் அப்படின்ட்டு.
சரி, இந்த விவசாயிகள் பேரணிலையாவது ஏதாவது மாற்றம் ஏற்படுதான்னு பார்ப்போம்.
ம். அவங்களுக்கு வந்து அவங்க
இந்தியா கூட்டணி தான் ஒரு பெரிய வேவ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல.
ஆமா, இவங்க வாழ்க்கையில விவசாயிகள் வாழ்க்கையில ஒரு மாற்றம் நிச்சயம் ஏற்படணும். ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் வந்து இங்க இவர் DK Suresh MP, Congress MP வந்து தென்னிந்தியா தனி நாடாதான் போகணும், நீங்க ஒண்ணுமே கொடுக்கலன்னா எப்பவுமே வஞ்சிக்கிறீங்கன்னு சொல்லி பேசியிருந்தார்ல, சொல்லியிருந்தாரு.
பார்லிமெண்ட்லயே சொல்லியிருந்தாரு.
அதுக்கு வந்து இங்க பாஜக தலைவர், கர்நாடகா பாஜக தலைவர் ஈஸ்வரப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரெல்லாம் சுட்டு கொன்ற வேண்டிதான் அப்படின்னு சொல்லி ஒரு கொலை மிரட்டல் விடுக்கிற தொனியில பேசியிருந்தாரு. அதுக்கு DK சுரேஷோட சகோதரர் DK Sivakumar வந்து பதிலடி கொடுத்திருக்காரு. நாங்க இதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம், நாங்க எவ்வளோ பார்த்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இதுவும் நடந்திருக்கு.
துப்பாக்கி அப்படின்னாலே கோட்ஸே தான் உங்களுக்கு பிடிக்காது இல்ல, அப்புறம் ஏன் கோட்ஸே வெளிய துப்பாக்கி எல்லாம் பேசுறாங்க அவங்க?
பேசுறாங்க, என்னன்னு தெரியலையே. அமைதியா காந்தி வழியில போகலாம்.
கத்தார்ல 8 கடற்படை முன்னாள் வீரர்கள் உளவு பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மரண தண்டனை எல்லாம் கொடுத்தாங்க. இருந்தா கூட இங்கிருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அந்த நாட்டுக்கே போய் பேச்சுவார்த்தை நடத்தினாரு. அதற்கு பிறகு மரண தண்டனை வந்து குறைக்கப்பட்டது. இப்ப அவங்களை விடுதலையும் பண்ணியிருக்கு கத்தார் அரசாங்கம். இது இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி தான்.
ஜிக்கு கிடைத்த ஒரு வெற்றி. அவருக்கு வந்து எல்லாருமே நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த 8 பேரோட சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்குலாம் 7 பேர் வந்து வந்துட்டாங்க, இன்னொருத்தரும் இந்தியாவுக்கு திரும்பிடுவார் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த தெற்கு ரயில்வேல முதல் முறையா ஒரு திருநங்கை வந்து டிக்கெட் பரிசோதகராக வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. சிந்து கணபதி அப்படிங்கிறது அவங்க பேரு. அவங்க சிந்தன் அப்படிங்கிற பேர்ல 2003லயே அவங்க வந்து வேலைக்கு சேர்ந்திருக்காங்க ரயில்வேஸ்ல. அப்போ வந்து 2010 அந்த காலகட்டத்தில் அவங்க உடம்புல சில ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்பட்டதுனால அவங்களுக்கு நிறைய எதிர்ப்புகள்லாம் வந்து ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி வேலையை விட்டுருக்காங்க. இப்போ திரும்ப அவங்களுக்கு வந்து அந்த ரயில்வேஸ்லேயே டிக்கெட் பரிசோதகராக வந்து வேலை கிடைச்சிருக்கு. உண்மையிலே வரவேற்கக்கூடிய ஒரு மாற்றம். அவங்களுக்கு வந்து நம்ம வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். சென்னையோட முன்னாள் மேயர் சைதை துரைசாமியோட மகன் வெற்றி துரைசாமி ஹிமாச்சல்ல டூர் போகும்போது அந்த சட்லஜ் நதிக்கரையில அவரோட கார் வந்து விபத்துக்குள்ளாச்சு. அவரை மீட்பு பணியில நிறைய நாள் ஈடுபட்டுட்டே இருந்தாங்க. இப்போ 8 நாள் கழிச்சு அவர் வந்து சடலமா வந்து மீட்டிருக்காங்க. ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது அந்த காட்சிகளை பார்க்கும்போது. அவருக்கு வந்து இரங்கலை வந்து பதிவு பண்ணிப்போம்.
சார், ஒரு மணி நேரமா நிக்கிறோம், பஸ் எப்போ வரும்?
நாங்க அல்வா கொடுக்கும்போதே உனக்கு தெரிய வேணாமா பஸ் வருமா வராதான்னு.
போன மாசம் 1600 ரூபாய் எடுத்து ஒரு சிப்பம் அரிசி, இப்போ 1850 ரூபாயா?
என்னங்கடா ரொம்ப பயமுறுத்துறீங்க.
மோடியின் செல்வாக்கு குறித்து நான் கூறிய கருத்தில் எந்த தவறும் இல்லை, கார்த்தி சிதம்பரம்.
பேசாம நீ பாஜகவுக்கே போயிடு சிவாஜி.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அம்பானி அதானி ரேஞ்சுக்கு
பெரிய ஆளுங்களா மாப்பிள.
கடன் வாங்கினா திருப்பி தர மாட்டாங்கன்னு சொன்னாங்க மாமா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவருக்கு நீ விருது கொடுத்துடலாம்.
ஓகே.
அவருடைய வாக்கு எப்பயுமே எனக்கு பிடிக்கும்.
வாக்கா இல்ல வாக்கா?
வாக்கு எப்போ அவர் கொடுத்துருக்காரு?
ஆமா, அவர் அரசியல்வாதி இல்லையே, அதனால.
அவர் வந்து வாக்கு தான் நான் சொல்றது, ரஜினியோட வாக்கு மாதிரி RN ரவியோட வாக்கு.
ஆமா, இப்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு.
அப்படி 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 போயிட்டு அப்படியே.
இந்தியா ட்ரெண்டிங்ல கெட் அவுட் ரவி தான் நம்பர் 1ல இருக்காரு. அந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காரு.
ஆமா, அந்த அளவுக்கு வாக் பண்ணியிருக்காரு. அதை பாக்குறப்ப சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வந்தே பாரத் வேகமா போகுது.
ஆமா.
வந்தே பாரத் வேகமா போல, அதோட சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வேகமா போகுது. இப்போ வந்தே பாரத் வேகமா போறதுக்காக எக்ஸ்பிரஸ் வேகத்தை கம்மி பண்ணியிருக்காங்க.
அதுக்கு இதுக்கு எந்த கம்பேரிசனும் இல்லை.
அதனால ஓகே.
அவர் வேகமா நடப்பாருன்னு சொல்றேன்.
ஓகே. அதனால சூப்பர் ஃபாஸ்ட்
நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை.
அதெல்லாம் இருக்கு. ஆனா கொஞ்சம் வேகமா இருக்கு நடை. அதுதான் வந்து சரி, இந்த ஆளுநர் உரையில நிறைய விஷயங்கள் தமிழ்நாடு அரசு வந்து தரவுகளை மீறி எழுதிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அதுல என்னென்ன இருந்துச்சுன்னா மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது இருந்தது. அப்புறம் வந்து மக்களாட்சி கூட்டாட்சி தத்துவத்தை பத்தி இருந்தது. இன்னொரு விஷயம் வந்து சமூக நீதி இருந்தது.
சமூக நீதி இருந்தது.
குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு தமிழ்நாட்டுல இடம் இல்லை அப்படின்னு இருந்தது. ஸோ இதெல்லாமும் இருந்தது. அவருக்கு ஏதோ பிடிக்கல போல, அவரு சொல்லலாம் இருந்தது.
இதெல்லாம் இருந்தது. ஆனா இதனாலதான் எனக்கு பிடிக்கலங்கிறத ஆளுநர் சொல்லல. ஆனா இதெல்லாம் இருந்தது, நம்ம படிச்சு பார்த்தா அதனால இங்க பகிர்ந்துக்கிறோம் அதை.
ஆமா,
ஆனா இதனாலெல்லாம் அவார்டை மாத்த முடியாது, இது அவருக்கு தான் வருது.
Super fast express.
Super fast express, RN Ravi வழங்கும் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்
Wow. சரி, வேகமா முடிச்சுக்கோமா நம்மளும்.
முடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி விஜய் பத்தின அந்த சர்வே, விஜய் அரசியல் என்ட்ரியை பத்தின சர்வே நம்ம கேட்டு இருந்தோம் மக்கள்கிட்ட.
ம்.
நிறைய பேர் ஆர்வமா பங்கெடுத்திருக்காங்க. இன்னும் வந்து பங்கெடுக்காதவங்க பங்கெடுத்துக்கோங்க. அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்லேயும் வந்து கொடுக்குறோம். நாளைக்கு அந்த ரிசல்ட் பத்தி கூட நம்ம டீட்டெயிலாக வந்து பேசுவோம்.
பேசுவோம். ம்.
நன்றி, வணக்கம்.
இந்தியாவின் நம்பர் 1 டாக்ஸியான ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தர காத்துக்கிட்டு இருக்கு. இப்பவே ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து டாக்ஸில பயணம் செய்யறவங்களுக்கு ரூபாய் 50 தள்ளுபடி. மிஸ் பண்ணிடாதீங்க.